கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் பனிரெண்டு வசனம் நாற்பத்தி ஏழு. ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை இரட்சிக்க வந்தேன். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நாம் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு நாம் வாழ வேண்டும். யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வசனங்களில் ஒருவன் என் வார்த்தைகளை கேட்டும் விசுவாசியாமற் போனால் அவனை நான் நியாயம் தீர்ப்பதில்லை. நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை இரட்சிக்க வந்தேன். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறதொன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவரை அவருடைய வார்த்தைகளை விசுவாசியாமல் நாம் நம்முடைய எண்ணத்தின்படி உலக ஆலோசனையின்படி நாம் வாழ்வோமானால் கடைசி நாட்களில் அவருடைய வார்த்தைகளே நம்மை நியாயம் தீர்க்கும். எபிரேயர் நான்கு பனிரெண்டில் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய வார்த்தைகள் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருக்கிறது. ஆகவே அவருடைய வார்த்தையினால் நாம் நியாயம் தீர்க்கப்படாதபடி தப்பித்து கொள்ள அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதில் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று சொல்லப்பட்டுள்ளது. சிலர் அவரை ஏற்றுக்கொண்டும் அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் வாழ்வார்கள். வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய இடம் கொடாதபடிக்கு அவர்கள் இருதயம் கடினப்பட்டிருக்கும். கர்த்தர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க விரும்ப மாட்டோம். அப்படி நாம் ஒருவேளை வாழ்வோமானால் நம்மை சீர்படுத்தி வேத வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை கை கொண்டு வாழ்வோம். அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடாமல் நாம் ஆபத்து காலத்தில் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்வோமானால் நம்முடைய ஜெபம் விருதாவாயிருக்கும். ஆகவே கர்த்தரை உண்மையாய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளின் படி வாழ்வோம். நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் காத்து நடத்துவாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய கரம் எங்களை தாங்கி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.